காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் No.1.
பழனியில் 66 கேன்களில் காலாவதியான பஞ்சாமிர்தம் கொண்டு சென்ற வாகனத்தை இந்து அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் சிறைபிடித்தனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் அழகேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். அழகேஷ்குமார், சிறைபிடிக்கப்பட்ட வாகனங்கள் மீது தற்போது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது, மேலும் விவரங்கள் என்னென்ன?
palani மலைக்கோயிலில் பக்தர்கள் விற்பனை செய்வதற்காக தயாரிக்கப்பட்ட பஞ்சாமிர்தத்தை தேவஸ்தான வாகனத்தில் கொண்டு சென்றபோது பொதுமக்கள் மற்றும் இந்து அமைப்பினர் சிறைபிடித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. அதாவது கடந்த அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான palani தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் சார்பில் தயாரிக்கப்படும் பிரசாதம், லட்டு, அதிர்ஷ்டம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த தைப்பூசத்தை முன்னிட்டு கூடுதலாக 1 லட்சத்துக்கு மேற்பட்ட அதிக அளவிலான டப்பாக்கள் தயாரிக்கப்பட்டதாகவும் அது காலாவதி தேதி முடிந்து விற்பனை செய்யப்பட்டதாகவும் குற்றம் சாட்டியிருந்தன. இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் அறங்காவலர் குழு தலைவர் சந்திரமோகன் தாங்கள் தயாரிக்கப்படும் பஞ்சாமிர்தம் 15 நாட்கள் குறிப்பிட்ட தேதி 15 நாட்கள் மேலாகவே பயன்படுத்தலாம் எனவும் விளக்கம் அளித்திருந்தார். மேலும் அதிக அளவில் பஞ்சாமிர்தம் இல்லை எனவும் விளக்கம் அளித்தார். இந்த நிலையில் இன்று காலை palani அடிவாரத்தில் பஞ்சாமிர்தம் தயாரிப்பு நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கேன்களில் 50 கிலோ வீதம் 66 கேன்களில் லாரியில் கேன்களில் மூடப்படாமல் கொண்டு சென்றன. இவ்வாறு கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் என்ன? எங்கு கொண்டு செல்கின்றனர்? தேவஸ்தான பஞ்சாமிர்தம் விற்பனை நிலையம் இல்லாமல் வேறு எங்கு எதற்கு கொண்டு செல்கின்றனர்? சட்டவிரோதமாக கடத்தப்படுகிறதா அல்லது காலாவதியான பஞ்சாமிர்தமா என பல்வேறு கேள்விகளை எழுப்பி பொதுமக்கள் சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது சிறைப்பிடிக்கப்பட்ட வாகனமானது palani அடிவார காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அழகேஷ்குமார்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் No.1.